டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு தெருவிலே, கொஞ்சம் பரபரப்பான தெரு, அதிகாலை வேளையிலே கிட்டத்தட்ட ஒரு 5:30 6 மணி இந்த நேரத்திலே ஒரு 15 வயது மதிக்கத்தக்க சிறுமியும் ஒரு 65 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணியும் மிக மெதுவாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது காலை நேர உடற்பயிற்சிக்காக அவர்கள் இருவரும் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்குமே புரிகின்றது. இது அவர்களது நாளாந்த நடவடிக்கையாக இருக்கிறது. இதை பலர் அவதானித்து வருகிறார்கள். அந்த பெண்மணி, அந்த வயதான பெண்மணி மிக மெதுவாக நடந்து செல்வார். அந்த சிறுமி மிக பக்குவமாக தன்னுடைய வேகத்தை குறைத்து அந்த பெண்மணியின் வேகத்துக்கு இணையாக மெதுவான வேகத்திலே நடந்து செல்வார். தெருவிலே சென்று வருபவர்களெல்லாம் இந்த சிறுமியை பார்க்கும் பொழுது அந்த சிறுமியின் பொறுப்புணர்வு குறித்து மிக ஆச்சரியப்படுவார்கள். தன்னுடைய தாயோ அல்லது பெரியதாயோ யாரோ ஒருவரை மிக பக்குவமாக அந்த சிறுமி காலை நேரத்திலே நடைப்பயிற்சிக்காக அழைத்து செல்கிறார் என்றுதான் எல்லோரும், பார்க்கின்ற எல்லோரும் கணிப்பிடுவது வழக்கம். நாளாந்தம் இவர்கள் இவ்வாறு காலை வேளையிலே நடந்து செல்லும் பொழுது சில வேளைகளிலே தங்களுடைய பிள்ளைகளுடன் அந்த தெருவால் சென்று கொண்டிருப்பவர்கள் இந்த இருவரையும் காட்டி, அங்கே பாருங்கள், அந்த சிறுமியை பாருங்கள், எவ்வளவு அவதானமாக கவனமாக தன்னுடைய தாயை அல்லது பெரிய தாயை அழைத்து கொண்டு நடைப்பயிற்சிக்காக செல்கிறாள். நீங்கள் வீட்டிலே மிகவும் குழப்படிகாரர்களாக இருக்கிறீர்கள், உங்களது அம்மாவுக்கு உதவி செய்வதில்லை, அந்த சிறுமியை பார்த்து நீங்கள் பழகிக்கொள்ளுங்கள் என்று தாயோ அல்லது தந்தையோ தங்களுடைய பிள்ளைகளுக்கு இவர்களை உதாரணம் காட்டி சொல்வது உண்டு. இவ்வாறாக நாட்கள் பல செல்கின்றன. தினம் தினம் இந்த இருவரையும் தெருவிலே காண்கின்ற ஒருவர் திடீரென ஒரு நாள் அந்த இருவரையும் ஒரு வைத்தியசாலையிலே சந்திக்கின்றார். அந்த வைத்தியசாலையில் சந்தித்த பொழுதும் அந்த சிறுமி மிக பொறுப்புணர்வுள்ளவளாகத்தான் நடக்கின்றாள். அதனை இவர் அவதானித்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே வைத்தியர் பரிசோதனைக்காக இவர்கள் இருவரையும் உள்ளே அழைக்கின்றார். உள்ளே அழைத்த பொழுது இந்த சிறுமி உள்ளே செல்கின்ற வேளையில்தான் இந்த மனிதன் காண்கின்றார், அந்த சிறுமியின் இரண்டு கால்களுமே பொய்க்கால்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு கால் முழங்கால்களுக்கு கீழே பொய்க்கால் பொருத்தப்பட்டிருக்கிறது, இன்னொரு கால் முழங்காலுக்கு மேலே கிட்டத்தட்ட இந்த தொடை பகுதியிலிருந்து பொய்க்கால் பொருத்தப்பட்டிருக்கின்றது. அந்த சிறுமியைத்தான் ஏதோ ஒரு வைத்திய தேவைக்காக இந்த பெண்மணி அன்று வைத்தியசாலைக்கு அழைத்து வந்திருக்கின்றார்.
இப்பொழுதுதான் இந்த நபருக்கு புரிகின்றது. காலை வேளையிலே தான் ஒவ்வொரு நாளும் அந்த சிறுமியையும் அந்த வயதான பெண்மணியையும் காண்கின்ற பொழுது அந்த சிறுமி அந்த வயதான பெண்மணியை மிக பாதுகாப்பாக அழைத்து கொண்டு நடைப்பயிற்சிக்கு செல்கின்றாள் என்றுதான் இவர் நினைத்திருந்தார். தெருவிலே அவர்களை கண்டவர்களும் அவ்வாறு தான் நினைத்திருந்தார்கள். ஆனால் உண்மையில் மாறாக ஏதோ ஒரு விபத்தினால் அந்த சிறுமியின் கால்கள் இழக்கப்பட்டிருக்கின்றன. அவளுக்கு பொய்க்கால்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. அவளுக்கான நடைப்பயிற்சிக்காகத்தான் இந்த வயதான பெண்மணி தினம் தினம் காலை வேளையிலே தெருவிலே அந்த சிறுமியை அழைத்து கொண்டு சென்றிருக்கின்றார் என்ற எண்ணம் இவருக்கு புரிந்த பொழுது அந்த சிறுமிக்காக அவர் இறைவனை வேண்டுகின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். நாங்களும் பல வேளைகளிலே எங்களுடைய கோணத்திலே நாங்கள் அவதானிக்கின்ற சம்பவங்கள் குறித்து சில முடிவுகளை எடுப்பதுண்டு. பல சந்தர்ப்பங்களிலே அல்லது சில சந்தர்ப்பங்களிலே அவ்வாறு இல்லாமல் நாங்கள் எதிர்பார்ப்பதற்கு மாறாக அங்கே சம்பவங்கள் நிகழ்வதும் உண்டு என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.